Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். ஆமீன். கர்த்தர் விளங்க பண்ணுவார். உங்கள் நீதி நியாயத்தையும் கர்த்தர் விளங்க பண்ணுவார். நான் சொல்கிறது யாருமே கேட்க மாட்றாங்க. மற்றவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்டுட்டு தான் பேசுகிறாங்க. நியாயமே இல்லாமலாம் பண்ணுறாங்க, நடந்துக்கிறாங்க. என் சொந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட என்னை புரிஞ்சிக்க மாட்டுறாங்க. யாருமே எதையும் கேட்க மாட்றாங்க. இது உண்மையா பொய்யா அப்படிலாம் யோசிக்கவே மாட்றாங்க. என் சைடு உள்ள நியாயத்தை கேட்கவே மாட்றாங்க. அவமானம் நிந்தையும் தான் எனக்கு வருது. என்னோட மனசுக்குள்ள ஒரே வேதனையாக வலியாக தான் இருக்குதுன்னு சொல்லி கவலையோடு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். ஆண்டவர் சொல்கிறாரு, உன் நீதி நியாயத்தையும் நான் வெளிப்படுத்துவேன்னு சொல்கிறாரு. நீ எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியும். நான் உன் நீதியை விளங்க பண்ணுவேன். பயப்படாத. நான் உனக்கு நியாயம் செய்கிற தேவன். மற்றவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், எவ்வளவு நாள் சொல்லுவாங்க, பொய்யா சொல்கிறாங்க, தப்பு தப்பாக சொல்கிறாங்க, தவறாக புரிந்து கொள்கிறாங்க, அதனால் என்னை காயப்படுத்துகிறாங்க, வேதனைப்படுத்துகிறாங்கன்னு கலங்குறீங்களா? எதுக்குமே கவலைப்படாதீங்க, சோர்ந்தும் போயிடாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செய்யுங்க, ப்ரேயர் பண்ணுங்கள், ஆண்டவரை துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். அவர் எல்லாத்தையுமே பார்த்துக்குவார். அப்போ எனக்கு எந்த நீதியும் இல்லையா, நியாயம் இல்லையான்னு கேட்குறீங்களா? இது உலகம் அப்படி தான் இருக்கும். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, உன் நீதி நியாயத்தையும் நான் விளங்க பண்ணுவேன், கொஞ்சம் பொறுமையாக இருன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. கொஞ்சம் பொறுமையாக தான் இருங்களேன். ஆண்டவரே, நீங்கள் நீதி செய்கிற தேவன், என் நியாயத்தை விளங்க பண்ணுகிற தேவன், நான் சோர்ந்து போக மாட்டேன்னு நீங்கள் அவரை துதிச்சு பாருங்கள். ஏற்ற நேரத்தில் உங்கள் நீதி நிச்சயமாக வெளிப்படும். கர்த்தர் சும்மாலாம் இருக்க மாட்டாருங்க. உங்களுக்காக அவர் நியாயம் செய்வார். விசுவாசிங்க, விசுவாசத்தோட வார்த்தையை அறிக்கையிடுங்க. கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்கிறத நீங்களே பார்ப்பீங்க. ஆமீன். God bless you.